முழுக்க முழுக்க அரைகுறை ஆடையோடு ஆடுகிற பெண்கள் தூரத்திலிருந்து பார்த்தால் கழகத்துள்ளாவின் உள் ஆடுவது போல தெரியும் அப்படி ஒரு அமைப்பு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத நிறுவனம் ஒரே ஒரு சதவீதம் பெயருக்கு ஒரு ஒட்டு அது ஒரு சதவீதம் என்று சொல்ல முடியுமான்னு தெரியல அப்படி ஒரு அம்மன் ஆட்டத்தை கழவாவை போன்று வடிவமைத்து அதிலே பெண்களை வைத்து ஆட வைத்து மட்டுமல்ல வரிசையாக பெண்கள் அந்த கழவாவை சுற்றுகிறார்கள் எல்லாரும் ஃபேஷன் ஷோ என்று சுற்றுகிறார்கள் கண்காட்சியிலே நடந்தது இரண்டு கைக்குட்டை அளவுக்கு உள்ள துணிகளோடு மட்டும் அவர்கள் கரவாவை சுற்றி வருகிறார் பாடுவதற்கு இறக்குமதி செய்யப்பட்ட அந்த பாடகி அமெரிக்காவில இருந்து முன்னணி பாடகி அவள் ஆடை இல்லாமலும் ஆடுபவள் அவளை கொண்டு வந்து அரை அல்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆடை இல்லாமல் அவளை ஆட வைத்தார்கள் இவ்வளவு மோசமான நிலைக்கு இந்த காலம் இந்த நாட்டில் சூழ்நிலையும் அந்த நாட்டை வழிநடத்துகிற அரசனும் எந்த எல்லைக்கு போயிருக்கிறார்கள் என்பதை உலகம் தோடு நினைத்து பார்க்கிறார்